பகுத்தறிவு இல்லாம வாழ்ற மனுஷனை பகுத்தறிவுக்கு தூண்டுறது எதுன்னு பாத்தீங்கன்னா கல்விதான் தூண்டுது.
சபாஷ் சபாஷ். ம்.
கல்வினா என்ன தெரியுமா? கல்லுதல்னு பொருள். கல்லுதல் இல்லையா? கல்லுதல்னா தோன்றது. ஒரு மனுஷன் மனதுல இருக்கிற அழுக்காறு, அவா, வெகுளி, அச்சம் இதையெல்லாம் தோண்டி வெளியே போட்டுட்டு அவன் வாழ்க்கையில உயர்றதற்கு தேவையான நல்ல பண்புகளை விதைக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா கல்வி.
கல்வி. சபாஷ்.
அந்த கல்வி மட்டும்தான் ஒரு மனுஷனை உயர்த்தும், மற்ற எதுவும் உயர்த்தாது. வாழ்க்கை துணையை பத்தி சொல்றீங்கல்ல, வாழ்க்கை துணை வர்றதுக்கு கூட வயசு இருக்கு. ஆணின் திருமண வயது இருபத்தி ஒன்னு, பெண்ணின் திருமண வயது பதினெட்டு. ஆனா கல்விக்கு வயசு விதிச்சிருக்கானா? கிடையாது. ஒரு மனிதன் பிறந்தது முதல் இறக்கக்கூடிய வரை கல்வி கற்கலாம். இன்னைக்கு இருக்கிற மனுஷங்கிட்ட எதுவும் பேச முடியல. திருவள்ளுவருக்கே போட்டியா ஒருத்தன் திருக்குறள் எழுதுறான். ஒருத்தன் எழுதுறான் பாருங்க குறள், சரக்கடிக்க சைடிஸ் இல்லாத போதும், சரக்கடிக்க சைடிஸ் இல்லாத போதும் முறுக்கு வாங்க மூன்று ரூபாய் தருவதே நட்புன்னு எழுதுனான்.
ஆ. சபாஷ்.
அப்துல் கலாம் எடுத்துக்காட்டா சொல்றேன் கேளுங்க. அவர் சின்ன மீனவ குடும்பத்துல தான் பிறந்தாரு. இந்த உலகத்துல தான் ஒரு பெரிய பணக்காரன் அறிமுகப்படுத்தல. எப்படி அறிமுகப்படுத்திட்டாரு? தான் ஒரு கல்வி கற்ற விஞ்ஞானின்னு அறிமுகப்படுத்திட்டாரு.
ம்
ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. உண்மையான மதிப்பும் மரியாதையும் என்ன தெரியுமா? இந்த மனுஷன் சாலையில் நடக்க சொல்ல அவனுக்கு உயர்வு, அதாவது எல்லாரும் பார்த்து வணக்கம் சொல்றான் பாத்தீங்களா, அதான் உண்மையான மதிப்பு.
ம்
நீங்க கேட்கலாம், அதாவது வாழ்க்கையில பலருக்கு அந்த வணக்கம் கிடைக்குதேன்னு கேட்கலாம். பதவிக்காக கிடைக்கிற வணக்கம் வேறு, உண்மையான மரியாதையில கிடைக்கிற வணக்கம் வேறு. ஒரு மாணவன், பள்ளியில படிக்கிற மாணவன் தன்னுடைய புத்தகத்துல இந்துவா இருக்கக்கூடியவன் அல்லாவை பத்தி படிக்கிறான், இஸ்லாமியனா இருக்கக்கூடியவன் சிவனை பத்தி படிக்கிறான்னா இது எதனால விளைஞ்சிருக்கு? கல்விதானதான விளைஞ்சிருக்கு.
கல்வி நான். சபாஷ் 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 சபாஷ்
நீங்க நினைக்கிற கல்வி, அதாவது நீங்க நினைக்கிற கல்வி படிப்பாளிகளை உருவாக்கக்கூடியது. படிப்பாளிகளை மட்டும் உருவாக்குறது கல்வி கிடையாது, படைப்பாளிகளையும் உருவாக்கணும். அதாயா உண்மையான கல்வி.
சபாஷ். அருமை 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 அருமை.
ஔவையார் அன்னைக்கே சொல்லிட்டாங்க, அரிது அரிது மானிடர் ஆதல் அரிது, மானிடராயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, பேடு நீங்கி பிறந்தமையும் கல்வியும் ஞானமும் வாய்த்தல் அரிதுன்னு அன்னைக்கே கல்வியை பத்தி சொல்லிட்டாங்கல்ல.
ஆ அருமை.
அப்புறம் என்ன, நீங்க சொல்ற துணிவை பத்திலாம் ஒன்னு ரெண்டு குறள் தான் வள்ளுவர் சொன்னாரு. ஆனா கல்வியை பத்தி பல குறள் எழுதியிருக்காரியா. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவுன்னு சொல்லியிருக்காரா இல்லையா? அங்க எது உதவுது? கல்விதான் உதவுது. இன்னைக்கு வாழ்க்கையில கல்வி இல்லைன்னா எதுவும் பண்ண முடியாது. மலைக்கு போய் மொட்டை அடிச்சான் மனுஷன், மலைக்கு போய் மொட்டை அடிச்சான், அந்த காலம் மாறிடுச்சு. இன்னைக்கு மலையையே மொட்டை அடிக்கிறான், மலையையே மொட்டை அடிக்கிறான். இந்த காலத்துல இருக்கும்.
அதாவது மலைக்கு போய் மொட்டை அடிச்சது சின்ன நேர்த்தி கடன், மலையவே மொட்டை அடிச்சா பெரிய நேர்த்தி கடன். சபாஷ்.
இன்னைக்கு கணவன் மனைவி வாழ்க்கையை பார்க்குறோம், எத்தனை விவாகரத்து வழக்கு இருக்கு. இதே காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். ஒரகடம் எல்லாருக்கும் தெரியும். ஒரகடம் நிசான் கார் கம்பெனி இருக்கு. அந்த இடத்துல மனைவியினுடைய தொல்லை தாங்க முடியாம ஒரு கணவன் பூச்சி மருந்து குடிச்சு செத்து போயிட்டாயா.
ஓ
மனைவியினுடைய தொல்லை தாங்க முடியாம செத்து போயிட்டான். இந்த வாழ்க்கை துணை ஒரு மனுஷனை உயர்த்தது கிடையாது, கல்விதான். விவேகானந்தர், அதாவது இந்த உலகத்துல கடவுள் இல்லை, நான் கடவுளை நம்பல, நான் ஒரு நாத்திகன் அப்படின்னு சொல்றவங்க கூட விவேகானந்தரோட படத்தை வீட்டுல மாட்டி வச்சு அதாவது பார்ப்பான், அவர் சொன்ன கருத்துக்களை நேசிப்பான். அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில உயரணும்னா அவனுக்கு கல்வி தேவை, இந்திய சமுதாயத்தையே சீரமைப்பதற்கு கல்விதான் தேவைன்னு சொல்றாரு. ஏன் தெரியுமா? அவர் சொன்ன கல்வியில தான் எல்லாம் இருக்கு, பண்பு நலன், அடக்க ஒடுக்கம் எல்லாம் இருக்கு. ஒரே ஒரு நிகழ்ச்சி சொல்றேன். வடிவேலியா கணபதி ஐயர் பேக்கரியில இருந்து வரும் வராது எல்லாத்துலயும் கணக்கு கலக்கின மனுஷன் வடிவேலு. எல்லாரையும் சிரிக்க வச்சார்ல, அவரும் அழுதாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேட்டியில பார்த்திருப்போம். என்ன தெரியுமா சொல்றாரு? ஐயா, நான் படிக்காததுனால சொத்தை விட்டுட்டேன், சோ படிக்காததுனால சொத்தை விட்டுட்டேன், தயவு செஞ்சு உங்க பிள்ளைகளை படிக்க வைங்க, அந்த படிப்பில்லைனா இந்த வாழ்க்கையில ஒன்றும் பண்ண முடியாது, படிப்பு தாயா ஒரு மனுஷனை உயர்த்தும் கதறி கதறி எழுதாரு.
ம் ம் சபாஷ்.
அந்த கல்வி மட்டும்தான் ஒரு மனுஷனை உயர்த்தும்னு வாதத்தை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. அவரே ஒப்புதல் சொல்றார், என்கிட்ட மட்டும் படிப்பு இருந்திருந்தா என்னை இவ்வளவு எளிமையா எவனும் ஏமாத்தி இருக்க முடியாது அப்படின்னு வடிவேலு சொல்றாருன்னா, எல்லாரையும் சிரிக்க வச்ச அந்த மனுஷனுக்குள்ள ஒரு சோகம் வருவதற்கு காரணம் அவருடைய கல்வி இல்லாத காரணம் தானே அப்படின்னு தம்பி அருமையா முடிச்சிருக்கார்.